நானே
வணக்கம். நீர்வளம் நிலவளம் குடிவளம் நிறைந்த இருக்கக்கூடிய நாட்டை இன்ப சேகரம் கைப்பற்றி நீதியோடும் நேர்மையோடும் குறையில்லாமல் நல்லபடியாக வாழ்ந்து வருகிறேன். யார் அங்கே?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, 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 வாழ்கவே.
மா மன்னர், மா மன்னர், மா மன்னர்.
வாயக்கா வாயக்கா வாயக்கா, ஓடா சொரக்கா, ஓடா பீன்ஸு, ஓடா கேரட்டு, ஓடா நூக்கிலு, ஓடா சவுச்சவே, ஓடா கருணக்கிழங்கு, ஓடா முண்டா.
போடா பூசணிக்கா, போடா பாவக்கா, போடா அவரைக்கா, போடா கொத்தரிக்கா, சவுச்சவே, போடா உருளைக்கிழங்கு, போடா சேப்புக்கிழங்கு, போடா தண்டம்.
ஆனா பாவிகளே, யாரா முண்டை யாரா தண்டம்? இது மார்க்கத்தா இது சத்திரிய உங்க செய்றீங்க.
இல்லைங்க, தேங்காய் செய்யலாம்.
அரசவை அவை எனக்கு தேவை. நல்ல வார்த்தை பேசுங்கடா.
மன்னர் வாழ்க வாழ்க.
வாழ்க.
ஆனா பாவிகளே, மாலையே என் கைத்துல போடாம நீயா பண்ணுகிறீங்க.
ஐயா,
அந்த கூட
இந்த மாலை மீது சந்தேகம் பிடிந்து விட்டது.
என்ன செஞ்சாலும்
இந்த மாலை கட்டும் போது வெடி வச்சு மாலை கட்டிடுறாங்க.
வெடிகுண்டு அணுகுண்டு வைக்கிறாங்க.
தெரியாத கொண்டு வந்து உங்க கழுத்துல போட்டு நீங்க டமால்ல வச்சு இறந்து விட்டால் இந்த நாட்டு மக்களை யாரு கட்டி காப்பாத்துறது?
போட்டி அடப்பாவி, முடியாது முடியாது.
நாங்க செத்தா நாய் சத்தது போல ஒரு பக்கம் இசு விட்டுருவாங்க, ஒரு இசு விட முடியுமா?
ஆமா, உண்மைதான். நான் மா மன்னராயிற்றேன்.
அதனால தான் பரிசோதனை செய்து பார்த்தோம். வெடிகுண்டு கிடையாது, இந்த மாலை சொந்தமான மாலை.
சொந்த மாலை தானே நிக்காதீங்க, போடுறா மாலைய.
ஆமா
போடா
பாவிகளே, மாலை கீழே போட்டுறேன்.
ஐயா, நீ தானே போறாங்க.
ஏய், மாலை எடுத்து என் திரு கைத்துல போடுறான்.
மன்னர்
என்னாச்சுடா, என்னாச்சு என்னாச்சு?
சொல்றேன்.
ஏய் மாலையில குண்டு காட்ட வேண்டாம், யாரோ தூக்கி பிடிக்கிறாங்க.
மாலையில குண்டு காணுமாமே, குண்டு
சண்டுடா, சண்டு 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 சண்டு.
பூ சண்டை வேற
குண்டு வர சண்டு வர. மாலைக்கு சண்டு இருந்தாதான் மாலைக்கு பெருமை, அது சண்டுக்கு பெருமை.
வர்றா
ஆமா, என்ன பாடுறாங்க? டேய், உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்த?
500 ரூபாய்.
டேய், ஒரு மாலை என்ன விலை?
150 ரூபாங்க, 300 ரூபாய்.
ரெண்டு மாலை. அப்ப என்ன ரூபாய் என்ன ஆச்சு?
நாங்க ரெண்டு பேரும் எத்தனை செய்யறோம்?
டேய், திரும்பி எடுத்து செய்யலாம். ஆனா பாவி, அரசாங்க சொத்துடா, அபகரிக்க கூடாது. பாப்ப தவறு, கணக்காக இருக்க வேண்டும், தவறாக இருக்கக்கூடாது. அது போராட்டம் எல்லா காலதாமதம்.
எஜமா எனக்கு ரொம்ப நாளா தோசை மீது ஆசைங்க.
வராங்க. உலகத்துல மனிதனா பிறந்தா எது மேல ஆசைப்படுறாங்க?
ஆமாங்க, கண்டிப்பா உண்மைதாங்க.
நிலத்து மீது ஆசைப்படுறாங்க, வீட்டு மீது ஆசைப்படுறாங்க, வீட்டு மனை மீது ஆசைப்படுறாங்க, பொன் பொருள் மீது ஆசைப்படுறாங்க, பணத்து மீது ஆசைப்படுறாங்க.
ஆமாங்க, ஆமா, கண்டிப்பா.
எது மீது ஆசைப்படுறாங்க?
தோசை மேல
இப்படி ஆசை வந்து விட்டது.
தோசை மேல ஆசை வந்தவொடனே நேரா வீட்டுக்கு போய் என் முண்டாடி தோசை சுடுன்னு கேட்டேங்க.
கேட்டிருப்பேன்,
என் முண்டாட்டி அடிச்சுக்கிற பெருப்புக்கிற சண்டை போடுறேன். எஜமா வீட்டுல ஒன்னாடு ஒண்ணு இல்லை, இல்ல வந்து தோசை கேக்குறியே, நான் எப்படியா சுட்டு போறேன்?
சண்டை போட மாட்டாளா? ஆமா,
என் முண்டாட்டி சண்டை போடுறாங்க.
சண்டை போடுறான்.
என் முண்டாட்டி கேட்ட உடனே நேரா எங்க ஊர் நாட்டார் கடைக்கு போயிட்டு 2 கிலோ அரிசியும் 1 கிலோ உளுத்தம்பருப்பு வாங்கி வந்து என் முண்டாட்டி கொடுத்து அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்தேங்க.
ஆமா, வேலைக்கு வந்துட்டேன்,
வேலையெல்லாம் முடிச்சு வீட்டுக்கு போகும்போது தோசை நினைப்படுறா. வீட்டுக்கு போனேன்.
நினைவோடு போறேன்.
போய் தோசை எடுத்து வாடி ஆயமா ஆயமா.
மனை பெருங்க ஆயம்மா
என் முண்டாட்டி அடிச்சு இருக்கிற தோசை எடுத்தாந்து வச்சுட்டு என் முண்டாட்டி தட்டுல 2 தோசையும் என் தட்டுலையும் ஒரு தோசை வைக்கிறா எஜமா.
போய் ஏன்டா அப்படி விற்கிறாங்கோ?
என் முண்டாட்டி பார்த்து நான் கேட்டேங்க, 2 கிலோ அரிசிக்கும் 1 கிலோ உளுத்தம் பருப்புக்கும் எத்தனை தோசை சுட்டுன்னு கேட்டேன்.
ஏன் திருப்ப? ஆமா,
அதுக்கு என் முண்டாட்டி சொல்றா, மாமா நான் 3 தோசை சுட்டேன் மாமா.
மனைவி திறமை செய்தான் கை சேர்ந்தவோம், பரவாயில்லையே.
ஒரு கிலோவுக்கு ஒரு தோசை சுட்டுக்கிறாங்க. சுட்டுறது சுட்டுதானே வேணும்.
ஆமா,
என் தட்டுல 2ம் உன் தட்டுல ஒன்று வச்சுக்கிறேன்னு சொன்னேன். என் முண்டாட்டி எனக்கு வேலை பிடிவாதம் கிடையாது.
ஏன் பிடிவாதம் பேசுறா?
நான் அடுப்படியாக கஷ்டப்பட்டு சுட்டேன், எனக்கு 2 உனக்கு ஒண்ணுதான்றா.
ஆமா,
எனக்கு என் முண்டாட்டிக்கு வாக்குவாதமா வந்தது.
சண்டை ஏற்பட்டது.
நான் ஒரு திட்டம் போட்டேன் எஜமா.
என்ன திட்டம் போட்ட?
நம்ம 2 பேரும் கழுத்து சாத்தின்னு உள்ள படுக்கலாம். யாரு ஊங்கு வாட்டுறாங்களோ ஊங்கு வாட்டுறவங்களுக்கு ஒன்றும் ஊங்கு வாட்டாதவங்களுக்கு 2 சொல்ல திட்டம் போட்டேங்க.
திட்டம் போட்ட
நானே முன்னாடி கழுத்து சாத்தின்னு உள்ள படுத்துக்கணும். வெடிகாலம் 5 மணி ஆச்சு. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் சாணம் தெளிக்கிறாங்க. ஏனி பையன் நம்மளுக்கு எனக்கு சாணம் தெளிக்காதுன்னு ஏனி சாணம் தெளிடி ஆயமா அப்படின்னு சொல்லான்னு பார்த்தாலும் தோசை ஒன்னா போயிடும்.
பார்த்தாலும் ஒன்னா போயிடுமே.
5 5 6 5 நான் போயிட்டே போயிடுது.
போய்விட்டது.
நேற்று ராவ 2 பகல் நானும் என் முன்னாடி உள்ளவே பார்த்துட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க.
உள்ளவே பத்திருக்கீங்க. ஆமா,
எங்கடா போட்டு வந்து நமக்கு சொல்லிட்டு போவாங்க.
உண்மைதான்.
என்னாச்சு ஏதாச்சு எல்லாம் கும்பம் சேர்ந்து எங்க வீட்டு கழுத்தாங்க வந்து பார்த்தாங்க.
பார்த்தாங்க.
நானும் என் முன்னாடி உள்ள பத்துங்க பாரு செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு ஊரே புகார் ஆகி போச்சு.
அடா பாவி.
உங்க ஆண்டை முன்னாடி என்ன தண்ணி தாடி ஆச்சு, உள்ளவே செத்து போய் கிடக்குறாங்க.
ஆமா,
எல்லாம் கும்பம் பண்ணி பேசுறாங்க.
பேசுறாங்க.
போன வருஷம் தான் வாத்தியார்கிட்ட 5 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு போனாங்க.
ஆமா,
ஒரு ஒரு ஓடு 17 ரூபாய் கொடுத்து சீமோடு கவுத்து வச்சு எங்கிட்ட இருக்கிற அக்கம் பக்கம் ஆம்பளைங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து வீட்டு மாலை ஏறி ஓட்ட ஓடிக்கிறாங்க.
போட்டிருக்கே.
ஏடா பையன் போட வச்சா ஊட்ட கஷ்டம், ஏடா ஓட்ட ஓடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போயிட்டு வீடே இச்சு நேரம்னா கூட நேரம் கதவு இச்சாங்க.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே. நிறவிட்டும்
என்னைய முன்னாடி தெருவில் போட்டு ஐவராங்க.
அழ மாட்டாங்களா?
மோளம் அடிக்கிறாங்க, மோளம் அடிக்கிறாங்க, பானை கட்ட பாடை கட்டுறாங்க.
அடிக்கிறாங்க. கட்டுறாங்க.
ஏன்னா பாய் உயிரா இருக்கும்போதே பாடை கட்டி மோளம் அடிக்கிறது கேட்டாலும் தோசை ஒன்னா போடுங்க.
கேட்டாங்க ஒன்னா போயிடுவேன்.
மோளம் அடிச்சா கூட அடிக்கட்டும்.
அடிக்கிட்டோம்.
எங்க சொந்தக்காரர் எல்லாரும் வந்தாங்க. எங்கேயா முன்னாடி குழப்பாடுறாங்க.
கொலைப்பட்ட மாட்டாங்களா?
என் பங்காளி ஒருத்தன் வரும்போதே மூக்க பிடிக்கி சாராயத்தை குடிச்சு வந்துருவான்.
ஆமா.
இவங்க குச்சி வச்சுனால ஆச்சோம். இவங்க எல்லாம் பேசி கைவன்னு சொல்லி என் வீட்டு உள்ள போனாங்க. சீக்காத்தூள் டப்பா எங்க மிளகாத்தூளை தூக்கி வந்து என் கண்ணுக்கு நேராக கொட்டிட்டு குழப்பாடுறாங்க.
அடப்பாவி
கண்ணில் மிளகாத்தூள் வந்து கண்ணு எரியுதுங்க.
தெரியுமே.
ஏடாப்பா உயிரா இருக்கும்போது கண்ணில் மிளகாத்தூள் கொட்டுங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுங்க.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே.
கண்ணே போனா கூட போட்டோம்.
போகட்டும்.
என்னைய முன்னாடி குழப்பாட்டினாங்க. பாறையில வச்சு கட்டி தூக்கிட்டு போயிட்டே நடுவிட்டாங்க ரெண்டு வச்சாங்க.
ஆமா.
எங்க இருக்கிற அக்கம் பக்கம் ஆம்பளைங்களாம் பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
இவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை முட்டிட்டே இருக்கிறாங்க.
ஆமா,
கொஞ்சம் நான் பேய் அவங்க கேட்டா பண்ணுவாங்க.
உண்மைதான்.
இவங்க ரெண்டு பேரையும் கொளுத்தணும்.
அடப்பாவி
ஏன்னா பையன் உயிரா இருக்கும்போது கொளுத்துறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தான் கட்டுன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுங்க.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே.
கொளுத்துனா கூட கொளுத்துட்டு ஏன் சுடுகாட்டில் இரமுட்டி ஒரு கட்டி சேர அடுக்கி வச்சுக்கிறாங்க.
கொளுத்தட்டும். ஆமா.
என்னைய முட்டாட்டி ஒரு கட்டு மேலே வச்சு இரமுட்டி சேர அடிக்கணும் வந்தாங்க. ஏன் கொல்லி போட்ட பங்காளி ஒருத்தன் மூஞ்சி மேலே இரமுட்டை மூட வரேன்.
மூட மாட்டானா?
ஏன்டா பையன் மூச்சு வராத மூஞ்சி மேலே இரமுட்டை மூட வரேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுங்க.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே.
இரமுட்டை மூட்டு வந்த ஜனங்க எல்லாரும் கும்பை கூடி பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
மானம் ஒரு வார்த்தை வார்த்தை இப்படியே கொளுத்து ரெண்டு பணம் எரியாது.
உண்மைதான்.
இந்த பணம் நல்லா எரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு வைத்தியம் தெரியும்.
என்ன வழி?
சேறு கூட்டினே வந்தான்.
அடப்பாவி.
இதுதான் பணம் குமுறி எரியும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த இரமுட்டை மேலே வைக்கல் வாரி அது உருவிட்டு சேத்த வாரி வைக்கல் மேலே குடிச்சிட்டு வந்த ஜனங்க எல்லாரும் அடிச்சு போட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
என் ஊர் மனைவி கணக்கு ஃபுல்லாக குட்டி ஓட்டுங்க. மூணு பேரும் பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
நம்ம ஊர்ல செத்த பணம் ஏழைக்குன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது.
உண்மைதான்.
இங்க ஆம்பியா மண்டாடி செத்துக்கிறாங்க. ஏந்தி நிக்கிறாங்களா இல்லையா நம்ம பார்த்துட்டு தான் போனோம். அப்படியே பிடிவாதமா நிக்கிறாங்க. சுடுகாட்டுல மூணு பேரும் தீ வச்சாங்க.
அந்த மூணு பேரும்
திரும்பி திரும்ப புடிச்சுன்னு வச்சு புடிச்சுன்னு வந்து என் முண்டாட்டி முடியல சொட சொடாச்சு. என் முண்டாட்டி எங்க ஆனா என் முண்டாட்டிக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு சுடுகாட்டுல எத்தனை பேரு இதனால அது நம்ம மூணு பேரும் ஆண்ட முண்டாட்டி வாயில போட்டு பிறகு அன்னைக்கு மூணு பேர் எழுந்து ஓட அவங்க ஓட நாங்க ஓட ஓடிக்கிட்டு இருந்தாக்கா அந்த மூணு தோசை நாய்க்கு வாழ.
மூணு பேரு உனக்கு வெட்கமாக இல்லை?
நிஜமா ராத்திரி நம்ம தாய் கிராமத்துல அருமையான சாப்பாடுங்க.
ஏண்டா? ஆமா.
ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்தாங்க. பட்டம் பாரு கனவு கண்டு ஓடியாரு.
ஏண்டா கனவு வரலாமாடா?
போட்டு தூங்கிட்டாங்க. நானே 7 பிள்ளையா அம்மா தூங்கி கூட கம்மனாட்டி.
டேய், என்னடா கனவு கண்டிருப்ப?
இன்னும் கனவெல்லாம் கண்டிருப்பேன். அவன் மொண்டாட்டி ஏறி உள்ள ஓடுறேன்.
ஏன் அங்கதான் சௌகரியமா இருக்கும்.
வாய மூடுறா. டேய், கனவு வரக்கூடாது.
வரக்கூடாது.
வரணும் என்றால் நினைவுதான் வர வேண்டும்.
ஆமாங்க,
அது போகட்டும். வெட்டி பேச்சு வர கிடையாது.
வேலை இல்லை.
பேசுவது மாப்பட்டவர். இதை விட்டு இதை தொடு இருப்பது ஒரு மகள், ஒப்பந்த மகள் தமிழரசி. நான் அழைத்துதான் அழைத்து விடுவார். மகளே தமிழரசி.
என்ன தர என்ன தர ஐத்தானே நீயோ என்ன தர. என்ன தர என்ன தர மச்சானே நீயோ என்ன தர. கிழக்கால மேற்கால நெல்லு விளைஞ்சா ஊருக்குள்ள. ஏ கபடி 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 நான் ஆடி பார்த்தேன் லேடி. அட என்னவோ என்னவோ என்ன தர என்ன தர மச்சானே நீயோ என்ன தர. Super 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 super.
வணக்கம். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ரோகி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டவுடன் சிரிப்பவன் காரியம், தெரிந்து சிரிப்பவன் மனிதன், தெரியாமல் சிரிப்பவன் இயல்பன், நிலை உணர்ந்து சிரிப்பவன் தான் முதல், நிலை உணராது சிரிப்பவன் சாமானியன், ஓயாமல் சிரிப்பவன்.